ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 25வது அதிகாரம் 4வது வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற ஒரு பெரும் வெள்ளத்தை போல இருக்கையில் அவர் ஏழைக்கு பெலனாய் இருக்கிறார். தேவ ஜனமே, அவர் ஏழை என்று சொல்லும் பொழுது வறுமையில் வாடுகிறவர்களை அவர் சொல்லவில்லை, ஆதரவற்றவர்களை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதோ எனக்கு யாருமே இல்லையே, இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்வது என்று சொல்லிக்கொண்டு கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் பெலனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆதியாகம புத்தகத்திலே 12வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். 14, 15, 16 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய மனைவி சாராள் அழகுள்ளவள் என்று கண்டு பார்வோன் என்ன செய்தான், அவளை தன் அரண்மனைக்கு கொண்டு போனதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆனால் ஆபிரகாமால் என்ன செய்ய முடியும்? இதோ புதிதாக அந்த தேசத்திற்கு வந்திருக்கிறான். இதோ தன் மனைவி நிமித்தமாக தன்னையும் தனக்குண்டான எல்லாவற்றையும் கொன்று போடுவார்களோ, இவன் ராஜாவா இருக்கிறானே என்று சொல்லி ஒரு பயத்தோடு கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலே கொடூரமானவர்களுடைய மதில், ராஜா அந்த தேசத்தை ஆளுகிறவன் எகிப்திய, இதோ பாருங்கள். ஆனாலும் அந்த இடத்திலே கர்த்தர் அவனுக்கு பெலனாய் இருக்கிறார். எப்படி பெலனாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது ஆதியாகம புத்தகம் 12வது அதிகாரம் 17வது வசனத்தில் நாம் எப்படியாய் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதைகளினால் வாதித்தார் என்று சொல்லி பாருங்கள். ஏழைக்கு பெலன், பேச முடியாத இடத்திலே அவர் நமக்காக பரிந்து பேசுகிற தேவன். தேவ ஜனமே, அவர் ஜீவனுள்ள தேவன். இருதயத்தின் குமுறல்களை ஆபிரகாமை அறிந்தவர் அவர். ஐயோ, நான் என்ன செய்வது, உம்முடைய வாக்கை நம்பியே நான் என் ஜனத்தை விட்டு வந்தேனே, என் ஊரை விட்டு வந்தேனே, இதோ இந்த வேளையிலே இதோ இந்த பார்வோன் தன்னுடைய அரண்மனைக்கு என் மனைவியை கொண்டு சென்று விட்டானே என்று சொல்லி அவன் கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தர் பார்வோனையும் அவனுடைய எல்லாவற்றையும் மகாவாதைகளினால் வாதிக்கிறார். பாருங்கள், அவன் அடுத்த நாளே கொண்டு வந்து அவன் மனைவி அவனிடத்தில் விடுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, ஏழைக்கு பெலனாய் இருக்கிறவர், பேச முடியாத இடத்திலே நமக்காக பேசுகிறவர். இதோ நம்மை விட பெரிய ஆட்கள் என்ன செய்து விடுவார்களோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்காக பேசுவதற்கு யாரும் இல்லையா, உங்களிடத்திலே நியாயம் இல்லை என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்களா? உங்களுக்கு பெலனாய் இருக்கக்கூடியவர் கர்த்தர். ஐயான்னு அவரை நோக்கி கூப்பிடுங்க, அப்பான்னு அவரை நோக்கி கூப்பிடுங்க. கொடூரமானவர்களின் சீறலை, பார்வோனின் குடும்பத்தை மகாவாதைகளினால் வாதித்த தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சீற்றங்களையும் அடக்கி போடுவார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு பெலனாய் இருக்கிறீர். ஏழைக்கு பெலனாய் இருக்கிறீர் ராஜா. நீரே எங்களுக்கு பெலன் சுவாமி. தகப்பனே, நான் எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர் ராஜா, எளியவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர். எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் பதிலை கொடுத்து எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.